வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த ஜாதகத்துக்கு எவ்வளோ மதிப்பெண் நீங்கள் போடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது ஆவரேஜான ஜாதகம் நம்மளுக்கு தெரியும். ஆவரேஜ்னா எபோவ் சிக்ஸ்டி அப்படின்னா ஆவரேஜான ஜாதகம். நம்ம இதில் என்னுடைய அனுபவத்தில் எபோவ் செவன்ட்டினா ஓரளவுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். அந்த ம மதிப்பெண்கிறது ஒவ்வொரு ஜோதிடரும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மதிப்பெண்கள் போடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற சாஃப்ட்வேர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த total out of hundred two hundred அந்த மாதிரிலாம் வரும். ஸோ இது நாம் நீங்கள் ஜோதிடம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஈஸியாக ஜோதிடம் பெருசாக தெரியலினாலும் சும்மா இந்த கட்டத்தை பார்த்து ஒரு மதிப்பெண் போடுறேன்னா எப்படி போடலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்மளுக்கு தெரியும் ஒரு ஜாதக கட்டம். இப்போ உங்களுடைய ஜாதகம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இல்லை உறவினரோ இல்லை நட்பு நண்பர்கள், உங்கள் மகன் இல்லை யாரோ உடைய ஒரு ஜாதகம் ப நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கட்டம் இப்படி இருக்கும், அந்த ராசி கட்டம் அப்படின்னு இருக்கும். அதை மட்டும் எடுத்து எழுதிக்கிங்க, ஒரு பேப்பரில் தனியாக எழுதிங்க. நம்மளுக்கு இதில் என்ன தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க இதில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த இந்த பன்னிரெண்டு கட்டம் இருக்குது இல்லைங்களா, இதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கிரகங்கள் இருக்கும் எல்லாத்த ஜாதகத்திலும். இப்போ நம்மளுக்கு இந்த பன்னிரெண்டு வீடு என்ன வீடு, அதோடைய அதிபதி யார், இது மட்டும் தெரிஞ்சால் போதும். இந்த மதிப்பெண்கள் நான் எப்படி போடுறதுன்னு நீங்கள் இது பின்னாடி வர ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக போட்டுக்கலாம். இப்போது இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இந்த இது வந்து முதல் பாக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இது ஆனால் இதுதான் ஆக்சுவலாக முதல் பாக்ஸ். இதுதான் மேஷ ராசி. அப்படியே வரிசையாக பன்னிரெண்டு ராசிகள்: மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், இது வந்து மீனம். அப்போது பன்னிரெண்டு ராசிகள் மேஷம் தொடங்கி மீனம் வரைக்கும் இது மாறவே மாறாது. அப்போ இது உங்கள் உங்களுடைய ஒரு தனி பேப்பரில் இதை எழுதிக்கிங்க. அப்போது அதுக்கு அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி இருக்குது, அது யாருன்னு எழுதணும். இப்போ ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மீனத்துக்கும் இந்த தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இதுக்கும் வந்து குரு வந்து அதிபதியாக வருவார். குரு குருன்னு எழுதிக்கிங்க. அடுத்ததான் இந்த மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய் வந்து அதிபதி, ஹவுஸ் ஓனர், இந்த வீட்டு ஓனர், ராசியினுடைய ஓனர் அவர் தான், ரைட்ஃபுல் ஓனர். அப்போது ரிஷபத்துக்கும் மாறவே மாறாது இது. ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து சுக்கிரனுடைய வீடு, துலாமும் சுக்கிரனுடைய வீடு. மிதுனம் மற்றும் கன்னி, மிதுனம் புதன், கன்னியும் புதனுடைய வீடு. இந்த கடகம் வந்து சந்திரனுடைய வீடு, சிம்மம் வந்து சூரியனுடைய வீடு. இந்த மகரம் மற்றும் குரு இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடு. இது மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எழுதிக்கிங்க. இது எழுதினாலே போதும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோன்னே முதல் வீடு அப்படிங்கிறது என்னன்னா காலச்சக்கரம், அதாவது இந்த ஜோடியாக்கு ராசி மண்டலத்தில் முதல் வீடு செவ்வாய் தான். இதுலேருந்து உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகள், பன்னிரெண்டு வீடு, ராசி, ஸ்தானம், பாவம் எல்லாம் ஒரே மீனிங் தான், எதுவும் குழப்ப தேவையில்லை. ஆங்கிலத்தில் சயின்ஸும்பாங்க, சோடியாக்கும்பாங்க, ஹவுஸும்பாங்க. பொதுவாக ஹவுஸுன்னு தான் எல்லா ஆங்கில புத்தகத்தில் எழுதியிருப்பாங்க. இப்போது உங்கள் ஜாதகத்தில் லா லக்கணம் அப்படிங்கிறது தான் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஜாதகர் பாருங்கள், ஐம்பத்தி ஆறில் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் பிறந்திருக்காரு, திருப்பூரில் பிறந்திருக்காரு. இவர் வந்து இவருக்கு லக்கணம் லா வந்து எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. இது என்ன ராசி? கன்னி ராசி, புதனுடைய வீடு. அப்போது லக்கணம் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கார். அப்போ இதுதான் மெயின். அப்போ இது வந்து முதல் வீடு. இதுலேருந்து கடிகார சுத்தில் பன்னிரெண்டு பாவங்கள் போடணும். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு. ஸோ இந்த மாதிரி நாம் எழுதிக்கணும். இதில் வந்து என்ன நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது லக்னாதிபதி அப்படிங்கிறது யார்? இந்த லக்னத்தின் அதிபதி, இந்த ராசியின் அதிபதி, லக்னாதிபதி, முதல் வீட்டு அதிபதி, ஃபர்ஸ்ட் ஹவுஸ் லார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தான். ஏன்னா இது கன்னியோடைய வீடு. புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும் ஜாதகத்தில். புதன் இங்கேயே தான் இருக்கார். லக்னாதிபதி லக்னத்திலேயே, இந்த இடம் வந்து அவருக்கு உச்ச வீடு. அப்போ லக்னாதிபதி அவர் வீட்டிலேயே இருக்கு அப்படிங்கும்போது நல்ல அமைப்பில் தான் இருக்கார். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இப்போ நம்ம மதிப்பெண் போடுறது எப்படி போடணும் அப்படின்னா, இப்போ எந்த கிரகமும் இந்த லக்கணத்திலிருந்து ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருக்க கூடாது. ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்து இப்படி மறையக்கூடாது. மறைஞ்சிருந்தால் பத்து பாயிண்ட் போடுங்க. அதே மாதிரி பாதகஸ்தானம்னு இருக்கும். ஒவ்வொரு லக்னத்துக்கும் பாதகஸ்தானம். இது வந்து உங்களுக்கு உபய லக்னம். உபய லக்னம்ங்கிறது ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானம். இப்போ ஏழாம் இடத்துல ஏதாவது கிரகம் இருக்குன்னா அந்த அதுக்கு ஜீரோ பாயிண்ட். இதே வந்து மற்ற இடங்கள், இந்த இந்த இடங்கள் இல்லாமல் வேறு இடங்களில் கிரகம் இருக்குது அப்படின்னா நூறு பாயிண்ட் போட்டுருங்க. அது வேறு எந்த இடத்துல இருந்தாலும் நூறு பாயிண்ட் போட்டுருங்க. இரண்டாம் இடத்துல இருக்குது, மூன்றாம் இடத்துல இருக்குது, நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், எங்கே இருந்தாலும் நூறு பாயிண்ட் போட்டுருங்க. மெயினாக வந்து ஆறு எட்டு பன்னெண்டு. அதே மாதிரி இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தால் பத்து பாயிண்ட்டு. ஏழாம் இடத்துல இந்த லக்னத்துக்கு, உபய லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் ஜீரோ பாயிண்ட்டு. இதுதான் விஷயங்க. இது ஒரு இதில் ஒரு மதிப்பெண் வரும். அதுக்கு அடுத்து பாவ ரீதியாக எந்த பாவம் சரியில்லை, வாழ்க்கையில் எந்த பகுதி சரியில்லை, இப்போ குடும்பஸ்தானமா, திருமணஸ்தானமா, ஐந்தாம் பாவமா, அந்த பாவ ரீதியாகவும் இதே மாதிரி நம்ம அலசி ஆராயணும். அதையும் நான் அடுத்து வரிசையாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டு மதிப்பெண் வரும். அந்த ரெண்டு மதிப்பெண்ணும் இருந்தால் தான் நீங்கள் ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமாக இல்லையான்னு எடை போட முடியும். உதாரணத்துக்கு இப்போ லக்கணம், அதாவது முதல் பாவம், லக்கணம்ங்கிறது நம்மளுக்கு தெரியும், தலை, சிந்தனை, மூளை. அப்போது லக்னம், லக்னாதிபதி ஃபர்ஸ்ட் லார்டு இவர் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். லக்னாதிபதி எங்கே இருக்காரு? லக்கணத்திலேயே இருக்கிறாரு. அப்போ ஒன்றாம் இடத்துலையே இருக்கிறாரு. அப்போ நூறு பாயிண்ட் போட்டுருங்க.
அடுத்ததாக வந்து இரண்டாம் வீட்டு அதிபதி குடும்பஸ்தானாதிபதி, இதோடைய அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ சுக்கிரன் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு? பத்தாம் இடத்துல இருக்கிறாரு சுக்கிரன். அப்போ நல்லா இருக்குது, பத்தில் சுக்கிரன் இருக்காரு, நூறு பாயிண்ட் போட்டுருங்க. அடுத்தது மூன்றாம் அதிபதி சகோதர பாவம், தைரியஸ்தானம், இது எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இது இதுக்கு அதிபதி யார்? மூணில் சனி ராகு இருக்கா, அது ஓகே. மூன்றாம் அதிபதி யார்? விருச்சிக வீடு செவ்வாய் அதிபதி. செவ்வாய் எங்கே இருக்காரு ஜாதகத்தில்? ஆறாம் இடத்துல இருக்கார். லக்கணத்திலேருந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ நாம் என்ன சொன்னோம்? லக்கணத்திலேருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு என்றால் பத்து பாயிண்ட் தான் போடணும். அப்போ மூன்று குடையன் ஆறில் இருக்கங்காட்டி பத்து பாயிண்ட்டு தான், ஏன்னா அது மறைவு ஸ்தானம். அதே மாதிரி நாலாம் இடத்து அதிபதி சுகஸ்தானாதிபதி, வீடு வண்டி வாகனம் சொத்து குறி குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி எங்கே இருக்காரு? லக்கணத்துக்கு, இது எல்லாமே லக்கணத்துக்கு தான் நம்ம என்றோம் எண்ணி பார்க்கணும். லக்கணத்துக்கு பனிரெண்டில் இருக்கார். லக்கணத்துக்கு நான்காம் அதிபதி யார்? தனுசு குரு. எங்கே இருக்காருன்னு பாருங்க. குரு வந்து இங்கே இருக்கிறார், பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடத்துக்கு நாம் என்ன சொல்லியிருக்கோம்? பத்து பாயிண்ட். அப்போது நான்காம் இடத்து அதிபதி யார்? குரு. எங்கே இருக்காரு? பன்னெண்டில் இருக்கார். அப்போது பத்து பாயிண்ட்டு. இப்போ இதெல்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டு. அப்போ ஐந்து. அடுத்ததாக வந்து ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவான். சனி தானே மகர வீடு, சனி பகவான் எங்கே இருக்கார்? மூன்றாம் இடத்துல இருக்கார். அது நூறு பாயிண்ட் போட்டுருங்க. அடுத்து ஆறாம் இடத்து அதிபதி சத்ருஸ்தானாதிபதி, பகை ஸ்தானாதிபதி சனி பகவானே தான். அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். லக்கணத்துக்கு ஆறுக்குடையவன் சனி, கும்ப வீட்டு சனி அதிபதி எங்கே இருக்கார்? மூணில் உட்காந்துருக்காரு. அப்போ அதுக்கு நூறு பாயிண்ட் போட்டுருங்க. அடுத்து ஏழு திருமண ஸ்தானாதிபதி, இங்கே ஏழாம் அதிபதி யார்? குரு. குரு எங்கே இருக்காரு? லக்கணத்துக்கு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்காரு. அப்போது பத்து பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டு அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்காரு? ஆறில் மறைஞ்சிருக்காரு. அப்போது பத்து பாயிண்ட். அடுத்து ஒன்பதாம் பாக்கியாதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி யார்? சுக்கிரன். ஒன்பது குடையவன் சுக்கிரன், நைன்த்து லார்டு அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். சுக்கிரன் எங்கே இருக்காரு? பத்தில் இருக்கார். அப்போது நூறு பாயிண்ட். அடுத்ததான் தொழில் ஸ்தானாதிபதி, பத்தாம் வீட்டு அதிபதி யாரு? புதன். புதன் எங்கே இருக்காரு? லக்கணத்தில் இருக்காரு. அப்போ லக்கணத்தில் இருக்கார், ஒன்றாம் இடத்துல இருக்காரு முதல் வீட்டில். அப்போ நூறு பாயிண்ட். அடுத்ததா லாபாதிபதி சந்திரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. லாபாதிபதி யாரு? சந்திரன். கடக வீடு, சந்திரன் அதிபதி. சந்திரன் எட்டில் மறைஞ்சிருக்காரு. இப்போ எட்டாம் இடம் நாம் என்ன சொன்னோம்? ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் மறைந்தால் பத்து பாயிண்ட்டு தான். அப்போ லாபாதிபதி எட்டில் மறைஞ்சங்காட்டி பத்து பாயிண்ட்டு தான். லக்கணத்துக்கு இது எல்லாமே லக்கணத்துக்கு தான் நம்ம எடுக்கிறோம். லக்கணத்துக்கு எட்டில் போய் மறைஞ்சிருக்காரு. அடுத்து பனிரெண்டாம் பாவாதிபதி சூரியன்.
பன்னிரெண்டாம் பாவாதிபதி சூரியன் பன்னிரெண்டுலேயே இருக்கிறார். மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்திலே இருக்கிறார். இப்போ பத்து பாயிண்ட்டு. மறைவு ஸ்தானம்னாவே பத்து பாயிண்ட் தான். மறைஞ்சிருக்காருன்னா பத்து பாயிண்ட் போட்டுறணும். ஆக்சுவலாக மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நல் நன்றாக வேலை செய்யும். அதுதான் இது விமலா யோகம் அப்படிம்பாங்க. ஸோ இருந்தாலும் நாம் பத்து பாயிண்ட்டு தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னு நான் சொல்கிறேன், ஏன்னா ஜோதிடம் தெரியாதவர்கள், புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்க, இது சும்மா பேசிக்காக ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ரொம்ப டெக்னிக்காக போனால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும், அதனால தான். ஸோ இது எல்லாமே இந்த பன்னிரெண்டு லக்கணத்திலேருந்து பன்னிரெண்டு பாவங்கள் நாம் பார்த்தாச்சு. இதுக்கு ஒரு மதிப்பெண் போடணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, இப்போ அறநூறு ஆறு நூறு, ஆறு பாவங்கள் நல்லா இருக்குது, ஆறு பாவங்கள் சரியில்லை. அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போ அறநூற்றி அறுபது மார்க்கு. மொத்தம் நூ ஆயிரத்தி இரநூறுக்கு ஒரு பாவத்துக்கு நூறு மதிப்பெண் போட்டிங்கன்னா அறநூற்றி அறுபது வருது. இப்போ அறநூற்றி அறுபது டிவைடட் பை ஆயிரத்தி நூறு போட்டிங்கன்னா எத்தனை, ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தான் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இவருக்கு வாழ்க்கை ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தான் திருப்திகரமாக இருக்கிறது அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய மனோநிலை, அவருடைய மைண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தான் இவருடைய வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்குது. அது ஓரளவுக்கு உண்மைதான். ஏன்னா இவர் இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே இந்த பத்தாம் பாவம் ஆராய்ச்சி போன வருடம் ஒரு வருடத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா இவருடைய ஜாதகத்தை சொல்லியிருப்பேன். திருப்பூரில் காட்டன் மர்ச்சன்ட்டாக இருக்கார். சுக்கிரன் பத்தில் இவருக்கு வந்து பத்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்குது. பத்து கூடையன் புதன் லக்கணத்திலே உச்சமாக இருக்குது. நல்லா வந்து இப்போ கிட்டத்தட்ட இவருக்கு வயது எழுபது ஆயிடுச்சு. ஒரு ஒரு இவருடைய ஃபேமிலி வந்து ஒரு பெரிய குடும்பம்னு வைங்களேன். இது இவருடைய திருப்பூரில் ஒரு பேர் சொல்லும் அளவுக்கு பெரிய ஃபேமிலி தான். ஆனால் இவருடைய வாழ்க்கை, நான் சொல்கிறது இவருடைய கசின் வந்து பெரிய ஒரு ஐம்பதாயிரம் கோடி இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்காங்க. பட் ஆனால் இவருடைய வாழ்க்கை தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் சொல்ல அறுபது சதவீதத்துக்கு மேல் தான் ஆவரேஜ். நூற்றுக்கு அறுபது சதவீதம் அப்படிங்கிறது தான் ஆவரேஜான வாழ்க்கை. ஐம்பத்தைந்து சதவீதம் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் இவர் அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. இவர் நினச்சிருந்தா எல்லாமே வந்து சொகுசு வண்டி, சொகுசு பங்களா இந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி இல்லை. வீடே வந்து இப்போ தான் அவர் வாங்கியிருக்காரு. எழுபது வயதில் தான் சொந்த வீடே அவர், அது கட்டண வீடு தான் வாங்கியிருக்காரு. கார் வந்து ஒரு பத்து வருடமாக அதுவும் செகண்ட் ஹேண்ட் கார் தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் எல்லா வசதி வாய்ப்புகள் இருந்தாலுமே இவர் இவர் அந்த மாதிரி ஒரு மினிமலிஸ்ட்டாக இவர் கொஞ்சம் கஞ்சத்தனமாக வாழ்ந்து வாழ்ந்திருக்காரு.
இரண்டு பெண்கள், எல்லாருமே நல்லா செட்டில்டு. ஆனால் பாருங்கள், இந்த ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறது காமிக்குது இவருடைய வாழ்க்கை, இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவருடைய வாழ்க்கை அந்த ஒரு ஒரு மாதிரியான வாழ்க்கை முறையை இவர், நம்ம தவறு சொல்கிறதுக்கு இல்லை, பட் இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஓகே, இப்போ இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆக்சுவலாக ஜாதகத்தில் சில பேர் வந்து என்னென்னாங்க சார், இப்போ வந்து நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ஜோதிடம் பலன்லாம் சொல்லும்போது சில பேர் என்னம்பாங்க, சார் ஒன்றுமே இல்லைங்க சார், வாழ்க்கை ரொம்ப வெறுமையாக போகுது, நல்லா இல்லை, தொழிலே ஒன்றும் அமையல அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அவருக்கு எல்லாமே சுகஜீவியாக தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வீடு வண்டி வாகனம் இருக்கும், காசே இல்லைம்பாங்க, செல்ஃபோன் ஆயிரம் ரூபாய்க்கு ரீசார்ஜ் போட்டு நெட்டு நோண்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து நாம் பார்த்தா அப்புறம் வீட்டில் மனைவி நல்லா ஒரு பெரிய, அன்னைக்கு ஒருத்தர் இப்படி தான் புலம்புனார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க, பெரிய போஸ்ட்டு, பெரிய கம்பெனியில் இருக்கிறாங்க, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருப்பாங்க, வருமானம் ஆக மொத்தம் இருக்கும். ஆனால் அவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில், இந்த ஜாதகர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருக்கு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் குடும்ப ஒற்றுமை, குடும்ப வருமானம்லாம் நல்லாயிருக்கும். அவரும் நன்றாக சுகஜீவியாக நல்ல ஒரு கௌரவமான அமைப்பில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க நிறையா பேர். அப்போ நாம் வந்து இந்த மதிப்பெண் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, ஆக்சுவல் மதிப்பெண் வந்து நாம் இப்போ போட போகிறோம். அது எப்படி போடணும்னா ஒவ்வொரு பாவமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இதில் இந்த புதுசாக ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு இந்த உபய லக்னம் இது கொஞ்சம் குழப்பம். நான் அது தனி வீடியோ இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த உபய இந்த லக்னம், அதாவது பாதகாதிபதி வீடியோ வந்து உங்களுக்கு பாதகாதிபதி எது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. இதில் சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். அதாவது சர லக்னங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் பாதகாதிபதி, ஸ்திர லக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி, உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். உபய ராசிகள் லக்னங்கிறத விட நீங்கள் லக்னத்துக்கும் பார்க்கணும். அடுத்து நாம் வந்து இந்த ராசிகளுக்கு இது மெயினாக பார்க்கணும். அப்போ தான் நம்ம மதிப்பெண் கரெக்டாக வரும், இல்லாட்டி தப்பாயிடும். சரராசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சரம் அப்படிங்கிறது இந்த மேஷ ராசி, மேஷம், இது நீங்கள் தனியாக எடுத்து ஒரு பேப்பரில் எழுதிங்க. கடக ராசி, துலாம் ராசி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ம மகர ராசி. இந்த ம இந்த ராசிகளுக்கெல்லாம் பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அதே மாதிரி ஸ்திர லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். ஸ்திர ராசிகள் என்ன? ஸ்திர ராசிகள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இதுக்கெல்லாம் ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அதே மாதிரி உபயம், உபயம் தான் ஈஸி. இந்த நாலு இடம் இருக்கு இல்லைங்களா, இதில் தான் உபய ராசிகள். இந்த மீனம், தனுசு, மிதுனம் மற்றும் கன்னி, இதெல்லாம் உபய ராசிகள். இந்த உபய ராசிகளுக்கு அப்படியே ஆப்போசிட் ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அப்போது நாம் இது இந்த ஜாதகத்துக்கு அந்த மதிப்பெண்கள் போடலாம், பார்க்கலாம் வாங்க. இப்போது லக்கண பாவம் இதே மாதிரி தான். லக்கணம் இதுலேருந்து பன்னிரெண்டு பாவத்துக்கு நம்ம போடுவோம். இந்த லக்கண பாவம் லக்கணத்தில் இருந்து எங்கே இருக்குது பார்க்கணும். லக்கண பாவம், லக்கணாதிபதி எங்கே இருக்கார்? புதன். லக்கணத்துக்கு அதிபதி புதன். புதன் புதன் வீட்லேயே இருக்கார், அவர் வீட்லேயே இருக்கார். அப்போது ஒன்றாம் இடத்துல இருக்கார், நூறு பாயிண்ட் போட்டுருங்க. அடுத்தது ரெண்டாம் பாவம்.
லக்கணத்திலிருந்து இது நம்ம கணக்கு போட்டோம். அது ஜாதகருடைய மைண்டு, அவருடைய மைண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது, எப்படி இருக்கார். அதே மாதிரி ஆக்சுவலான நிலைமை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ ரெண்டாம் இடம் லக்கணத்திலேருந்து ரெண்டாம் அதிபதி யார்? சுக்கிரன். லக்கணத்திலேருந்து பத்தாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நூறு மதிப்பெண் நாம் போட்டோம். இப்போ நாம் இது எப்படி பார்க்கணுன்னா, ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்து எண்ணி வரும்போது எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அப்போது ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போது நூறு மதிப்பெண். அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்துக்கு இந்த துலாமுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், துலாமுக்கு வந்து சரல சரத்துக்கு பதினொன்று வந்து பாதகஸ்தானம். இப்போ இதே சுக்கிரன் இங்கே இருந்திருந்தாருன்னு வைங்க, ஜீரோ போட்டிருக்கணும். அப்போ அதுவும் பார்க்கணும். அதே மாதிரி லக்கணம் இங்கே புதன் இங்கே இருங்காட்டி நூறு பாயிண்ட். இதே புதன் வந்து உபய ராசிக்கு ஏழில் இங்கே புதன் இருந்திருந்தாருன்னா நம்ம ஜீரோ பாயிண்ட் போட்டிருக்கணும். ஸோ அதுதான் கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் புதுசாக பார்க்குறோங்க. ஆனால் நாலஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும், ஒன்றும் வந்து கஷ்டம் கிடையாது. இதில் வந்து மூன்றாம் அதிபதி மூன்றாம் பாவத்துக்கு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். மூன்றாம் அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கார். லக்கணத்துலேருந்து ஆறில் இருக்கார். நம்ம பத்து பாயிண்ட் போட்டோம். ஆனால் மூன்றாம் அதிபதி இந்த தைரிய வீரிய ஸ்தானாதிபதி தைரிய ஸ்தானத்திலிருந்து இந்த செவ்வாய் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருக்கிறார். அப்படியே கவுண்ட் பண்ணி போட்டுருங்க, நூறு மதிப்பெண். நாலாம் இடம்னா நூறு மதிப்பெண். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம் வந்து ஸ்திரம். இதே செவ்வாய் இந்த இடத்துல இருந்திருந்தான்னு வைங்க, நாலாம் இடத்துல இல்லாமல் ஒன்பதாம் இடத்துல இங்கே இருந்திருந்தாருன்னா பாதகம், ஜீரோன்னு போட்டிருக்கணும். ஓகே, அடுத்ததான் நாலாம் இடத்து அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். நாலாம் இடத்து அதிபதி குரு. நாலாம் இடத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ நூறு பாயிண்ட்டு. இங்கே பார்த்தா நாலாம் இடம் பத்து பாயிண்ட்டு. இவரே வா ஆனால் வீடு வாங்கும் அமைப்பு கட்டும் அமைப்பு இருக்குது, நூறு பாயிண்ட் இருக்குது. அது இன்னும் லேட்டாக வாங்கியிருக்காரு பாருங்கள். அதுதான் இங்கே பத்து பாயிண்ட் அமையவே இல்லை. எழுபது வயதுல தான் அவருக்கு வீடு, சொந்த வீடு அமைப்பே இருக்குது. அப்போது இது நாள் வாடகை வீட்டில் தான் இருந்தார். அப்போது கரெக்டாக தான் இருக்குது. இப்போ வாங்கிட்டார். இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஆறு மாதம் தான் ஆயிருக்கு. ஸோ கரெக்டாக இருக்குது, அமைப்பு இருக்குது. ஆனால் இவர் வாலண்டியராக இங்கே இல்லாதங்காட்டி இவர் அப்படியே இவருடைய கஞ்சத்தனத்தினால் வாங்கலை. இதுதான் உண்மை. அடுத்தது ஐந்தாம் பாவாதிபதி புத்திரஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ஐந்து குடையவன் சனி எங்கே இருக்கார்? ஐந்தாம் இடத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்றில் இருக்கார். இப்போ இது வந்து சரராசி, இந்த மகர ராசி ஐந்தாம் இடங்கிறது மகர ராசி, சரராசி. மகரத்துக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். இப்போ சனி வந்து பதினொன்று இந்த ரா இந்த ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். அப்போது பதினொன்று மகர ராசியில் இருக்குங்காட்டி பாதகஸ்தானத்தில் இருக்குங்காட்டி ஜீரோ போட்டுறணும்.
அதுக்குன்னு அவருக்கு புத்திரரே இல்லையா, புத்திர நிலை இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடாது. இரண்டு பெண்கள் இருக்காங்க, திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் கணவன் மனைவியாக இவர்கள் தனியாக இவர்கள் புதிய வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியும் கும்பம் சனி ஸ்திரராசி எங்கே இருக்குது? ஆறாம் இடத்துக்கு சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்குது. அப்போ நூறு மதிப்பெண். ஏழாம் அதிபதி யார்? ஏழாம் அதிபதி குரு ஏழுக்கு ஆறில் மறைந்திருக்காரு. ஏழாம் அதிபதி யார்? ஏழாம் ராசி உபயராசி. இது ஏ குரு இந்த இடத்துல பாதகத்தில் இருந்ததுன்னா ஜீரோ. ஆனால் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு ஆறில் போய் மறைந்திருக்கிறாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, அப்போது பத்து மதிப்பெண். இப்போ இவர் பாருங்கள், ஏழாம் இடம் கொஞ்சம் வீக்காக இருக்குது. திருமணம் லேட்டாச்சு, ஏழாம் இடம் வீக்காக இருக்குங்காட்டி அது ஒன்று தான். ஆனால் திருமணம் ஆயிடுச்சு. அடுத்து எட்டாம் இடம், எட்டாம் இடத்த அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் எங்கே இருக்கார்? எட்டாம் இடத்துலேருந்து எண்ணி வரும்போது பதினொன்றில் இருக்கார். இது சரராசி, பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம், பாதகஸ்தானத்தில் இருக்கார். அப்போது நீங்கள் ஜீரோ போட்டுறணும், பாதகஸ்தானம் ஜீரோ போட்டுறணும். இது ஆறு. அடுத்ததாக ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துக்கு சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், நல்லா இருக்கார். இந்த பாவம் கெட்டிருக்கா இல்லையான்னு இப்படி தான் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். அது ஒன்பதாம் பாவங்கிறது பாக்கியஸ்தானம், அது கெடக்கூடாது. கரெக்டாக ரெண்டில் இருக்குங்காட்டி, ஒன்பதாம் பாவத்துக்கு ரெண்டில் இருக்குங்காட்டி நூறு மதிப்பெண்கள் நல்லா இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குது, யோகம் இருக்குது. இதே பத்தாம் அதிபதி பத்துக்கு நாலில் இருக்கார். பத்தாம் அதிபதி யார்? புதன். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாம் இடத்துல இருக்கார். பத்தாம் பாவத்திலிருந்து ஒரு பாவத்தை அந்த பாவத்திலிருந்து ஆறு எட்டு பனிரெண்டு பாதகஸ்தானத்தில் மறையக்கூடாது. இதுதான் விஷயம். இது வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் லக்கணத்திலிருந்து பார்க்கணும். அந்தந்த பாவத்துக்கு மதிப்பெண் போடும்போது பாவ மதிப்பெண், இது லக்கணம் ஜாதகருடைய அமைப்பு, இது பாவங்கள், ஒவ்வொரு பாவங்களும் பிரித்து ஆய்வது. அப்போது நூறு மதிப்பெண். பத்து குடைவன் எங்கே? பத்து குடைவன் நாலில் இருக்கார், நூறு மதிப்பெண். அடுத்தது பதினொன்றாம் பாவம் லாபாதிபதி எங்கே இருக்கார்? இந்த பாவத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போது இங்கே பார்த்தா லக்கணத்துலேருந்து பார்க்கும்போது எட்டில் மறைஞ்சு பத்து மதிப்பெண் தான் வந்தது. ஆனால் இங்கே நூறு மதிப்பெண் வந்துருச்சு. லாப லாபங்கள் உண்டு இவருக்கு. வந்து காட்டன் மர்ச்சன்ட்டு நிறைய லாபங்கள், நிறைய பணம் காசு பார்த்துட்டார் இவர். ஸோ இதில் வந்து முதிர்ந்த மெர்ச்சன்ட்டு, அதாவது ஒரு நாலஞ்சு கம்பெனிஸ் தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெய்லி காட்டன் விலை எப்படி தங்கம் விலை நிர்ணயிக்கிறாங்களோ அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் இவர் சீனியர் அந்த ப்ரோக்கரேஜெல்லாம் பண்ணக்கூடிய நூல் விற்று தரக்கூடிய அமைப்பில் கலெக்ஷன், அதாவது கோடிகளில் தான் அதெல்லாம் டீல் பண்ணுவார். ஸோ நிறையா நாடுகளுக்கு எல்லாமே எல்லா கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நான்கு மொழிகள் கூட இவர் பேசுவார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவம், பன்னிரெண்டாம் பாவாதிபதி அதே இடத்துல தான் இருக்கார், பன்னிரெண்டுலேயே தான் இருக்கிறாரு. அப்போது பத்து மதிப்பெண், சாரி பன்னிரெண்டாம் பாவாதிபதி அந்த பாவத்துக்கு ஒன்றாம் இடத்துலையே அதே இடத்துல இருக்கார். அப்போ நூறு மதிப்பெண். ஓகேங்களா? இப்போ ஏன்னா லக்னாதிபதி பாருங்கள் லக்னத்திலேயே இருக்கிறாரு, நூறு மதிப்பெண் போட்டோம். அப்போது சூரியன் பன்னிரெண்டாம் பாவாதிபதி எங்கே இருக்காரு? அந்த இடத்துலயே இருக்கார். ஒன்றாம் பன்னிரெண்டுக்கு ஒன்றாம் இடத்துலயே இருக்காரு. அதான் கொஞ்சம் மாற்றி போட்டிருக்காரு. இங்கே பார்த்தா நான் சொன்னேன் இல்லைங்களா, விமலா யோகம் வரும், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ இங்கே டேலி ஆகிடுச்சு பாருங்கள், நூறு மதிப்பெண் வந்துருச்சு. ஸோ இப்படி தான் பாவ ஆராய்ச்சிங்கிறது இப்படி தான் செய்ய வேண்டும். அப்போது நம்மளுக்கு தெளிவான விடை கிடைக்கும். இப்போ இதுக்கு பனிரெண்டு பாவங்கள், இது லக்கணத்திலிருந்து பனிரெண்டு பாவங்கள், இது ஒன்லி பனிரெண்டு பாவங்கள் எப்படி மதிப்பெண் விழுந்திருக்குன்னு பார்த்தா, ஸோ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இப்போ தொள்ளாயிரம் வருது, நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வருது. அதில் பத்து பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒன்று மட்டும்தான். இப்போ மொத்தம் வந்து ரெண்டு அவுட் ஆகிடுச்சு. அப்போ nine hundred ten points out of thousand two hundred போட்டிங்கன்னா எத்தனை சதவீதம் வருது? ஓகே, தொள்ளாயிரத்தி பத்து டிவைடட் பை ஆயிரத்தி இரநூறு போட்டிங்கன்னா எழுபத்தி ஐந்து மதிப்பெண் வருது. அப்போ வாழ்க்கை இவருக்கு எபோ ஆவரேஜ் வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டுருக்காரு. எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்குது, எல்லாமே இருக்குது, பணம் காசு வீடு வண்டி வாகன சொத்துக்கள் பேரன் பேத்திகள் எல்லாமே எடுத்து எல்லாருமே சௌக்கியமாக மனைவி மக்களுடன் இருக்கார், நல்லா இருக்கார். ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை நன்றாக இப்போவும் தொழில் செஞ்சுட்டு தான் இருக்கார், வருமானங்கள் வந்து கொண்டு தான் இருக்குது, நல்லா இருக்கார். ஆனால் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருடைய அமைப்பு வந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தான் அவருக்கு திருப்திகரமாக இருக்கிறது வாழ்க்கை. ஆனால் வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லது அவருடைய உண்மை நிலை எழுபத்தைந்து சதவீதம் சாமானிய மக்களை விட அந்த சம்பளம் வேலைக்கு போய் சம்பளம் வாங்குகின்ற மக்களை விட இவர் நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதுதாங்க மதிப்பெண். இப்படி தான் இரண்டு விதமான மதிப்பெண்களை நீங்கள் போட்டு பார்க்கணும். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் என்னால் போட முடியும் உங்களுக்கும். ரொம்ப நாளாக நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பெரிய லென்த் வீடியோஸ் போடல, ஷார்ட் வீடியோஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா என்னுடைய சில பர்சனல் பிரச்சனைகளால் என்னால் மெடிக்கல் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குங்காட்டி என்னுடைய தாய்க்கு, அதனால் வந்து இது மாதிரி தான் ஷார்ட் வீடியோஸ் நிறையா வந்து இனி கொஞ்சம் இந்த மாதிரி மெயின் வீடியோஸு போட ஆரம்பிக்கிறேன். கிட்டத்தட்ட ரொம்ப கேப் விட்டுருச்சு. ஸோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் உங்கள் ஜாதகத்தை வைத்து நீங்களும் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ண ட்ரை பண்ணுங்க. இந்த பாதகஸ்தானம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஒரு வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில், மேலும் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் வந்து எனக்கும் கொஞ்சம் உற்சாகத்தை தரும். எப்போவுமே அப்படி தான் ஒரு மோட்டிவேட்டடாக மேலும் ஓகே வீடியோஸ் போடலாம், சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க பார்க்கட்டும் அப்படின்னு நம்ம இது ஓகே ஷார்ட் வீடியோஸ் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க இல்லை ஜோதிடம் கற்றுட்டு ஆர்வமுடையவர்கள் நிறைய பேர் வந்து எங்கே படிக்கலாம் அப்படின்ட்டு பேசிக்காக நம்ம எல்லா வீடியோஸும் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த பிளேலிஸ்ட் வேணுமோ முதல் வீடியோலேருந்து பார்க்கணும் நம்ம சேனல் அப்படின்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு I want chart அப்படின்னு போடுங்க. அல்லது வந்து இந்த பிளேலிஸ்ட் வேணும்னு போடுங்க, கேளுங்க, I want playlist அப்படின்னு போடுங்க, நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இதுதான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி. ப்ரீமியமும் எனேபிள் பண்ணியிருக்கோம். அந்த ப்ரீமியம் செக்ஷனில் சில முக்கிய வீடியோஸ் இருக்கும். அது நீங்கள் அது பே பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். யூடியூப்புக்கு பே பண்ணிவிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதுவும் வேணும்னா நீங்கள் பாருங்கள் ஆப்ஷன்ஸு, அதில் சில வீடியோஸ் இருக்கும். ஸோ நன்றி நன்றி நன்றி.